அனைவருக்கும் வணக்கம். செவ்வாய் லக்னம் முதல் பன்னெண்டு வீடுகளில் இருந்தால் என்னென்ன பலன் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். செவ்வாய் அப்படின்னா யாரு? போர்க்கடவுள், போலீஸ், பூமிக்காரகன், ஆயுள், விபத்து, திருமண தடை இதெல்லாம் சொல்லலாம். ஃபர்ஸ்ட் வீட்டில் அதாவது லக்னத்தில் இருந்தா கோபம் அதிகமாக இருக்கும், உடல் உஷ்ணமாக இருக்கும், தலையில பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தலையில ஏதோ ஒரு காயம் இருக்கிறதுக்கான வாய்ப்பும் அதிகமாகவே இருக்கும். ரெண்டாவது வீட்டில் இருந்தால் முன்கோபம், வாக்கு பழிப்பு, சின்ன சின்ன சண்டை இதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குதுங்க. மூணாவது வீட்டில் இருந்தால் சகோதர பிரச்சனை கண்டிப்பாக வரும். சகோதர ரீதியில பிரச்சனைகளும் வரும். அது போக அவங்களுக்கு சகோதரர்களே இருக்க மாட்டாங்க. அதாவது தம்பிகள் சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி இல்லை அப்படின்னா அவங்க வீட்டில் ஒரே பிள்ளையா ஒரே குழந்தையா இருக்கிறதுக்கான வாய்ப்பும் நிறையா இருக்குதுங்க. நாலாவது வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் இருந்ததுன்னா செவ்வாய் தோஷம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சொத்து நிலம், அது வந்து பார்த்தீங்கன்னா அம்மா சம்மந்தப்பட்ட சொத்து நிலத்துக்கு வேண்டி இவங்க வந்து கோர்ட்டு வரைக்கும் போறதுக்கான வாய்ப்பும் அதிகமாகவே இருக்குதுங்க. அஞ்சாவது இடத்துல வந்து செவ்வாய் இருந்தது அப்படின்னா பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அறுவை சிகிச்சை நடைபெறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு. ஆறாவது வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல முன்னேற்றம், போட்டியில வெற்றி, கண்டிப்பா செவ்வாய் இருக்கிறது நாலாவது இடத்துல நல்ல அமைப்பு தான். ஏழாவது வீட்டுல செவ்வாய் இருந்தா கல்யாண ரீதியிலங்கிறது தடை கொடுப்பாரு, ஒரு சொத்து ரீதியிலங்கிறது தடை கொடுப்பாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டைவர்ஸ் ரீதியில சில பிரச்சனைகள் கொடுப்பாரு. கண்டிப்பா தனியா இருந்தா பிரச்சனை கிடையாது, கூட்டு கிரகமா இருந்தா சில பிரச்சனைகள் பாதிப்பு கண்டிப்பா கொடுப்பாரு. எட்டாவது வீட்டுலங்கிறது இருந்தார் அப்படின்னா ஆயுள் ரீதியிலங்கிறது நல்ல அமைப்பு இருக்குங்க. சனி சேர்ந்தா ஆயுள் ரீதியில எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனா இவர் கூட வேற ஏதாவது கிரகம் சேர்ந்தா கண்டிப்பா அறுவை சிகிச்சை செய்யறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குதுங்க. ஒன்பதாவது வீட்டுல இருந்தான்னு செவ்வாய் இருந்தது அப்படின்னா அப்பாவுக்கு சில பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குதுங்க. பத்தாவது வீட்டுல இருந்தா இவர் வந்து இம்பார்ட்டனா ஒரு சீருடை பணி, ஒண்ணு இராணுவம், இல்லை அப்படின்னா காவல்துறை, இல்லை அப்படின்னா மருத்துவம், ஒரு நல்ல வேலைக்கு போறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு. பதினொன்றாவது வீட்டுல இருக்கும்போது நல்ல தனம், நல்ல படிப்பு, நல்ல வாக்கு, நல்ல கல்வி எல்லாமே முன்னேற்றமா அமையக்கூடிய வாய்ப்பு நிறைய இருக்குதுங்க. பன்னெண்டாவது வீட்டுல இருக்கும்போது வித்தியாசமாக நடந்து நட நடப்பாருங்க. வித்தியாசமான ஒரு விஷயம்ங்கிறது அவங்க அவ்வளோ சீக்கிரமா ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. சில பிரச்சனைகள் அதனால கொடுப்பாரு. அவங்களோட புத்தி ரீதியில அவங்களுக்கு சில விரயங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இது வெறும் பொது பலன் மட்டும்தான். நன்றி.